கருமாத்தூர் குருமடத்திலே தங்கியிருந்து தூய அருளானந்தர் கல்லூரியிலே பிலாசபி தத்துவியல் படித்து கொண்டிருந்த பொழுது விடுமுறை நாட்களில் சில பயிற்சிகளை வழங்குவது வழக்கம். ஒருமுறை தூத்துக்குடி மறை மாவட்டத்திலிருந்து இரண்டு வேதியர்கள், இரண்டு பேருடைய பெயரும் தாமஸ் என்பதுதான். வேதியர்கள் உங்களுக்கு தெரியும், அதில் பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படி நம்புகிறேன். இப்போ பெரிய அளவில் வேதியர்கள் இல்லை, ஆங்காங்கே இருக்கிறாங்க. இருந்தாலும் அன்றைய காலகட்டத்திலே வேதியர்கள் இறைவனுக்காக குடும்ப வாழ்க்கை மேற்கொண்டாலும் திருச்சபைக்காக முழுமையாக தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவங்க. பிரதர்ஸ் அல்லது வேதியர்கள் அப்படி சொல்லி அழைக்கப்படக்கூடியவங்க. அதில் ஒரு வேதியர் மறைக்கல்வியை எப்படி பிள்ளைகளுக்கு ஏற்றவாறு நடத்துவது அப்படி சொல்லி கொடுக்க வந்திருந்தாங்க. ஒரு புத்தகம் கொடுத்தாங்க, கிறிஸ்துவுக்குள் புதுவாழ்வு அப்படி சொல்லி. அப்புறம் நிறைய பாடல்கள் சொல்லி கொடுத்தாங்க, நிறைய கதைகள் சொல்லி கொடுத்தாங்க, நிறைய விளையாட்டுகள் சொல்லி கொடுத்தாங்க. மறைக்கல்வியை நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக பிள்ளைகளை ஜாலியாக எப்படி எடுப்பது அப்படி சொல்லி நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதில் ஒரு நாள் ஒரு வேதியர் திரு தாமஸ் என்பவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சின்ன அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார். வழக்கமாக இறைப்பணி ஆற்றுகிறவர்களுக்கு மதிப்பு மங்கி கொண்டிருக்கிற காலகட்டம் இல்லையா, நமக்கு தெரியும். முன்னாடியெல்லாம் ஃபாதர், சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் அப்படின்னா கொஞ்சம் மதிப்பு இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் மங்கி போயிருக்கு. அதுக்கு ரெண்டு பேரும் காரணம், நீங்கள் மட்டும் இல்லை. அவருக்கும் ஒரு முறை இந்த பணிகளை செய்து அவர் கொஞ்சம் விரக்தியோடு வேதனையோடு, இந்த மக்களுக்கெல்லாம் எவ்வளவு பணி செய்தாலும் அவங்க அதை ஏற்றுக்கலையே, என்னை மதிக்கலையே, அல்லது எனக்கு வேண்டிய அந்த ஒரு சில விஷயங்களை அவங்க ஒத்துழைப்பு தரலையே அப்படி சொல்லி விரக்தியோடு வேதனையோடு, இனி நான் வந்து இயேசுவோடு இணைந்திருக்கிற அல்லது இயேசுவினுடைய பணியை செய்ததிலிருந்து நான் வெளியே போயிடுறேன், வெளியே போய் வேறு ஏதாவது வேலை செய்து என்னுடைய குடும்பத்தை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படி சொல்லி முடிவெடுத்து இரவு உறங்குவதற்கு முன்பு அவர் வழக்கமாக கொண்டிருந்த ஒரு வழக்கம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு விவிலிய பகுதியை வாசித்து விட்டு தான் அவர் தூங்குவது வழக்கம். அப்போ எனவே நம்ம வந்து இறை பணியை விட்டுட்டு போகிறோம், கடைசியாக ஒரு முறை விவிலியத்தை வாசிக்கிறோமே அப்படி சொல்லி முன்னாடி அதில் இப்போவும் யாராவது பின்பற்றுவீங்க, நமக்கு வந்து விவிலியத்தை மூடி வச்சுட்டு கண்ணை மூடிடுவோம். நம்ம திடீர்னு ஒரு குத்து மதிப்பாக ஒரு இடத்த திறப்போம். அதில் வரும்போது வாவ் சூப்பர், ஆண்டவர் என்னோடு பேசினார், அல்லேலூயா, பிரேஸ் the Lord. அதில் மோசமான இறைவார்த்தை வந்து அதோட செத்தான் அவன் இல்லையா. அந்த மாதிரி பைபிளை விரித்து அதில் படித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பாணி உண்டு. நானும் அப்படி செய்திருக்கிறேன், நீங்களும் நிறைய பேர் செய்திருப்பீங்க. செய்யலாம் என்ன யூடியூப்ல போய் செய்து பாருங்க. அவர் அப்படியே கண்ணை மூடிட்டு, கடவுளே நான் வந்து இனி உனக்கு பணியை செய்ய மாட்டேன், இந்த சமூகத்தில் என்ன பணி செய்தாலும் இதில் ஒரு பையனை என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறான், என்னை மதிக்க மாட்டேங்கிறான், இதோட போயிடுறேன் அப்படி சொல்லி எடுத்து வாசித்த போது அவருக்கு கண் பார்த்த வார்த்தைகள், நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்கள். கண்ணீரோடு அவர் அதில் எடுத்த உறுதி, இல்லை கடவுளே, செத்தாலும் உங்கள் பணியை தான் நான் செய்வேன்.
அது ஒரு அழகான அனுபவம். அந்த அனுபவத்தோடு சேர்ந்து இன்றைய வாசகங்களை நான் வாசித்தேன். நற்செய்தி பகுதியில் நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்களா பசிலிக்கா மக்களே, அப்படி இயேசு நம்ம எல்லாரையும் பார்த்து கேட்கறது மாதிரி நினைச்சேன். அதுக்கு பேதுரு சொன்ன பதில், ஆண்டவரே நாங்கள் வேறு யார்கிட்டப்பா போவோம், நிலை வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம் தானே இருக்கிற, நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர், அறிந்து கொண்டோம், அதை முழுமையாக நம்புகிறோம் அப்படி சொல்லி அருமையாக தன்னுடைய நம்பிக்கை வெளிப்படுத்த முதல் வாசகத்தில் யோசுவா, நானும் நீங்க எப்படி வேணாலும் இருங்கடா, நானும் என் வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் புரிவோம். இதை நவீன நற்செய்தியாளர் ஒருவர் ஒரு பாடலாக எழுதியிருக்கார். நமக்கு வந்து முதல் வரியை மட்டும் ஒன்றை பாடுகிறேன். எனக்கு பெரிய அளவில் பாடலாம் தெரியாது, உங்களுக்கும் தெரியும். அந்த நானும் என் வீடும் என் வீட்டாரும் ஓயாமல் நன்றி சொல்லுவோம் அப்படி சொல்லி, நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். இந்த யோசுவாவினுடைய பின்னணியில தான் இந்த பாடல் எழுதப்பட்டது. நாங்கள் வந்து கடவுளுக்கு மட்டும்தான் நானும் என் வீட்டாரும் ஊழியம் செய்வோம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு அப்போ எனக்கு ஒரு சின்ன ஆசை, இன்றைய மறையுரை வழியாக நம்ம எல்லாரும் ஒரு முடிவெடுத்தாகணும். நான் நினைக்கிறேன், நானும் என் ஊரும், என் ஊருன்னா முளகுமூடு, வேற எங்கேயும் கற்பனை பண்ணிடாதுங்க, இவர் எங்கே பிறந்தார் எங்கே வளர்ந்தார் அதெல்லாம் கிடையாது, நான் அங்கே இருக்கவே எனக்கு முளகுமூடு தான், சரியா? நானும் என் ஊரும் என் ஊரார் அனைவரும் இயேசுவே ஓயாமல் உமக்கு நன்றி சொல்லுவோம், உங்களை விட்டு நாங்கள் வேற எங்கும் போக மாட்டோம் அப்படி சொல்லி ஒரு உறுதிமொழியை இயேசுவுக்கு உங்களை நம்பி கொடுக்க போறேன். கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? Super, I like it. இப்ப நானும் என் முளகுமூடு ஊரும் இந்த ஊரார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்லுவோம். கடவுளை நம்புகிற அந்த காரியத்திலிருந்து நாங்கள் விலகி செல்ல மாட்டோம் இயேசுவே அப்படி சொல்லி, நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்களா இல்லையா? அப்படி நினைக்கும் போது அப்போ நம்ம வந்து நாம் இயேசுவோடு இணைந்திருக்கிறோம் என்பதை சில செயல்கள் வழியாக நம்ம வந்து காட்டியாகணும். நிறைய செயல்களை சொல்ல முடியும். உங்கள்கிட்ட கேட்டால் நிறைய அடிக்கிட்டே போவீங்க, பெரிய ஒரு புத்தகமே போட்டுடலாம். என்றாலும் நேரம் கருதி ஒரு 5 மனநிலைகளை மட்டும் நான் வந்து சுருக்கமாக சொல்லி, இந்த மனநிலைகள் நம்மிடம் இருக்கிறது, அது அவ்வப்போது வரும் அவ்வப்போது போகும். எனவே அதை போக விட்டுறக்கூடாது, இயேசுவோடு நம்ம வந்து இணைஞ்சிருக்கணும் அப்படி சொல்லி. முதல்ல எனக்கு வந்து இந்த நற்செய்தி வாசகத்தை இந்த வாசகங்களுடைய அடிப்படையிலே பார்க்கிற போது நன்றி சொல்லுகிற மனம் நம்ம எல்லாருக்கும் இருக்கணும்.
கடவுளிடமிருந்து எதையெல்லாம் பெற்றுக்கொண்டோமோ அதை மறந்து விடாமல் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கிற ஒரு மனநிலை இருந்தால் நாம் இயேசுவோடு இருக்கிறோம், இயேசு நம்மோடு இருக்கிறார், மாற்றுக்கிறது இல்லை. முதல் வாசகத்தில் அதுதான் பார்த்தோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இஸ்ராயேல் மக்கள் இல்லையா, எங்களை எகிப்தியர் அடிமைத்தலையிலிருந்து விடுவித்தவர் ஆண்டவர் இல்லையா, எங்களை அந்த பாலைவனத்திலே பகலில் மேகத்தூணாக இரவில் நெருப்பு தூணாக இருந்து எங்களை வழிகாட்டியவர் கடவுள், எங்களுக்கு சாப்பாடு மன்னா காடை பொழிந்தவர் கடவுள், தண்ணீரிலேயே அப்படி சொன்ன மாசாவிலே கற்பாறை பிளந்து தண்ணீர் வர செய்தவர் கடவுள், செங்கடலை இரண்டாக பிரித்து கட்டாந்தரையில் நாங்கள் நடப்பது போன்று எங்களை நடக்க செய்வார்கள், எங்கள் எதிரிகளை அழித்து நாங்கள் வழி நடந்த எல்லா இடங்களும் எங்களை பாதுகாத்தவர் கடவுள். இந்த கடவுளைத்தான் நாங்கள் வழிபடுவோம், இந்த கடவுளை விட்டு நாங்கள் எங்கும் செல்ல மாட்டோம் இல்லையா? நன்றி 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 நன்றி. அதுதான் யோசுவாவும் சொன்னது, நானும் என் வீட்டா என்ன குடும்பத்தாரும் நாங்கள் வந்து கடவுளை மட்டுமே நாங்கள் வந்து வழிபடுவோம் அப்படி சொல்லி. அது நமக்கு தெரியும், கடவுளுடைய அருள் கொடை தான் நம்முடைய வாழ்விலே நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம வந்து நம்முடைய தேவைகளுக்கு ஆண்டவரே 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 அப்படி சொல்ற அளவுக்கு அந்த தேவை நிறைவு செய்கிற போது, நிறைவு செய்யப்படுகிற போது நன்றி சொல்வதற்கு அவ்வளவு மெனக்கெட மாட்டோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒரு கோடை காலம், சுட்டரிக்கிறது வெயில். ஒரு மனுஷன் அந்த வெயில்ல வெறும் காலோடு நடந்து போறான், கால் சுடுகிறது, செருப்பு இல்லை. அவன் கடவுளை சபிக்கிறான். ஏ கடவுளே, ஒரு செருப்பு கூட வாங்க முடியாத அளவுக்கு என்னை வறுமையாய் படைத்தவனே, நீ சபிக்கப்படுவாயாக அப்படி சொல்லி கடவுளை சபிக்கிறான். கொஞ்சம் தூரம் நடந்து போறான். அந்த சாலையில ஒரு ஓரத்துல ஒரு மனுஷன் ரெண்டு காலும் இல்லாம உட்கார்ந்து அம்மா தாயே அப்படி சொல்லி பிச்சை எடுப்பதை பார்க்க அவனுக்கு கண்ணீர் வந்துடுது. கண்ணீர், ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, ஒரு செருப்பு இல்லாததுக்கா உங்களை நான் ஏசுனேன், இங்கே இரண்டு கால் இல்லாத ஒரு மனுஷன் இருக்கிறானே, எனக்கு இரண்டு அழகான கால்கள் இருக்கிறதே கடவுளே நன்றி நன்றி. அங்க ஒரு கேட்டிருக்கோம் இல்லையா? நீங்க மேல தானே கடவுள் இருப்பாங்க நம்பிட்டு இருக்கிறீங்க. ஆமா, அங்க ஒரு கேட்டிருக்கோம். அப்ப நமக்கு ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு மனுஷனை சந்திக்க வேண்டி இருக்கிற, ஐயோ கடவுளே, இரண்டு அழகான கண்களை எனக்கு தந்திருக்கிறாயே நன்றி. காது கேளாத ஒரு மனுஷனை சந்திக்க வேண்டியது, ஐயோ சராக அழகா காது கேட்குதே நன்றி. சரளமாக அல்லது பேச முடியாத ஒரு நபரை சந்திக்க வேண்டியிருக்கிறது, சரளமாக பேசுகின்ற ஒரு அழகான நாவை தந்திருக்கிறாயே கடவுளே நன்றி. ஒரு அழகான இதயம் துடித்துக் கொண்டு இருக்கிறது நன்றி. மூளை இருக்கிறது நன்றி. கரங்கள் செயல்படுகிறது, கால்கள் இருக்கிறது, எல்லா உறுப்புகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, தந்தவன் நீ அல்லவா கடவுளே நன்றி அப்படி சொல்லி நம்முடைய வாழ்விலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி மறவாத அந்த நன்றி உள்ளத்தை நாம் வெளிப்படுத்துகிற போது நாம் வந்து கடவுளோட இணைஞ்சிருக்கிறோம். அன்பு பிள்ளைகளை மறந்துடக்கூடாது. நன்றி சொல்லுகிற மனம் நமக்கு நிச்சயமா வேணும். அதை பொருட்டா பார்த்துக்கலாம், கடவுள் தானே, இல்லை இல்லையா? நன்றி.
இரண்டாவது, அப்ப இந்த இதோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இப்ப நன்றி சொல்லாதவர்கள் கடவுளோடு இணைந்திருப்பதில்லை. அப்பதற்கு ஒரு சின்ன உதாரணம், லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 15-18 வசனங்களை புரட்டும் போது, அவர்களுள் பிணி தீர்ந்ததில் ஒருவர் பிணி தீர்ந்ததை கண்டு ஓடோடி வந்து இயேசுவின் காலில் முகம் குப்புற விழுந்து, இயேசுவே என்னை குணப்படுத்தியது நீங்க அப்படி சொல்லி அவன் நன்றி சொன்னான். அப்ப இயேசு என்ன கேட்டார் தெரியுமா? மக்களே, 10 பேர் குணமடைஞ்சு இல்லடா ராஜா, அந்த 9 பேரோட எங்கடா போனானுங்க? இல்லையா? இல்லையா? அப்ப நன்றி சொல்ல வேண்டும் என்று எண்ணியவன் கடவுள் தான் என்னை குணப்படுத்தினார், எனவே அந்த நன்றியை சொல்லணும் அப்படி சொல்லி வந்தானே, அவனை போன்று நம்முடைய சமூக மக்கள் இருந்தால் நம்ம வந்து கடவுளோடு இணைஞ்சிருக்கிறோம் இல்லையா? சில டாக்டர் சொல்லுவாங்க, இங்க வந்துட்டே இல்லையா, கவலைப்படாதுங்க, நான் உங்களை குணப்படுத்திடுவேன். அப்ப ஆண்டவர் சிரிப்பாராம். டாக்டர்ஸ், நீங்க கவலைப்படாதுங்க, இல்ல சில லட்சங்கள் அங்க கவுண்டர்ல கட்டிருங்க, நான் உங்களை காப்பாற்றுவேன் அப்படி சொல்லும்போது ஆண்டவர் சிரிப்பாராம். குணப்படுத்துவர் யார்? மருத்துவரா? அப்படியா? அப்படியா? முளமுட்டுக்காரங்களை குணப்படுத்துவது யார்? மருத்துவரா கடவுளா? கடவுள் தானே. அப்ப என்னை குணப்படுத்தியவர் ஆண்டவர் என்று சொல்கிற அந்த உணர்வோடு நன்றி. இரண்டாவது, நம்முடைய வாசங்கள் அடிப்படையில் பார்க்கிற போது நம்புகின்ற மனம் இல்லையா? நம்புகிற ஒரு மனம் நமக்கு கண்டிப்பா இருக்கும்போது நம்ம இயேசுவோடு அல்லது இறைவனோடு நம்ம வந்து இணைஞ்சு வேற எங்கேயுமே நம்ம போக மாட்டோம். யோவான் எழுதிய முதல் கடிதம் 4ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில அவர் சொல்லுவாரு, இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கை இடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார். இயேசுவே இறைமகன் என்று ஏற்று அறிக்கையிடுபவர்களோடு கடவுள் இணைந்திருக்க, அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார் அப்படி சொல்லி மிக அருமையாக நற்செய்தியில பேதுரு அதான் அழகா சொல்ல, ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம் தானே உள்ளது, நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம். எனவே இயேசுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்கின்ற அந்த அழகான உணர்விலே நாம் இயேசுவை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இயேசுவை முழுமையாக நம்பணும் என்று சொல்லுகிற நம்புகிற மனநிலையை நம்மிடம் இருக்கணும். மூன்றாவது மனநிலை என்பது நிறைந்தோரே, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற ஒரு மனம் நமக்கு வேணும். கடவுள் தருகிற கட்டளைகளை கடைபிடிக்கிற ஒரு மனம் நமக்கு வேணும். யோவான் செய்தி 15ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு, நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இயேசுவை அழகாக சொல்லி தருகிற ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தை இல்லையா? எனவே இயேசு எவ்வாறு கட்டளைகளை கடைபிடி தந்தை கடவுளுடைய அன்பில் நிலைத்திருந்தார், அது போன்று நாமும் அவருடைய கட்டளை கடைபிடிக்கிற போது இயேசுவினுடைய அன்பிலே நிலைத்திருக்க முடியும். அவரை விட்டு நம்ம வந்து எங்கும் செல்ல முடியும். இதை திருத்துதர் யோவான் இப்படி சொல்லுவாரு, 1 யோவான் 3:24 கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். அப்ப கட்டளை என்ன அப்படி பார்க்கும்போது நமக்கு 10 கட்டளையா அந்த கட்டளை அப்படிலாம் ரொம்ப குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு கட்டளை மட்டும் நீங்க ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதுமானது இல்லையா? யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை நம்ம மறந்துடவே கூடாது. யோவான் நற்செய்தி 15:12 இயேசு, நான் உங்களிடம் அன்பு கொண்டு இருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டு இருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தமிழ் பண்டிட்ல அந்த என்பதே அப்படின்னா அதுல வேற ஆள் வேற மாற்று இல்லை இல்லையா? என்பதே என் கட்டளை அப்படின்னா அந்த ஒண்ணுதான். அந்த மாதிரி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் உங்களை அன்பு செய்வது போன்று நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்வது என்பதே என் கட்டளை. அந்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்கிற மனம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வந்து இயேசு விட்டு வேற எங்கும் போக மாட்டோம், இயேசுவோடு இணைஞ்சிருந்துருவோம். நான்காவது செலங்களே, இந்த அன்போடு தொடர்பு உதவுகின்ற ஒரு அழகான மனம், உதவி செய்யக்கூடிய மனம் நம்ம எல்லார்ட்டும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம் அப்படி சொல்லி நம்ம பார்க்கும்போது மத்தேயு நற்செய்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 25:40 வசனத்தில், மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படி சொல்லி ரொம்ப அருமையா ஆண்டவர் இயேசு சொல்லி நமக்கு வந்து உதவுகின்ற செயல் என்பது கடவுளுக்கே செய்யப்படுகிற ஒரு செயல். அப்ப கடவுளோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தகுதியை அதிலிருந்து நம்ம பெறுறோம் அப்படி சொல்லி. அப்ப இதை செய்ய மறுக்கிற போது அதை நேர் எதிர்பதமாக ஒரு நிகழ்வு நமக்கு தெரியும். ஆண்டவரே அல்லது போதகரே, நிலை வாழ்வை நான் பெற வேண்டும், நம்ம என்ன செய்யணும் அப்படி சொல்லி ஒரு செல்வந்த இளைஞன் இயேசு பார்த்து வர்றான். உடனே ஐயோ மக்களே, நீ வந்து கட்டளைகளை கடைபிடி. ஆமாமா, நான் சின்ன பிள்ளையிலிருந்து கட்டளைகளை கடைபிடிக்க அப்படி சொல்லும்போது ஆண்டவர் இயேசு அவனை இன்னும் அப்படி நோக்கி, மக்களை, இன்னும் ஒன்றே ஒன்று உனக்கு குறைபடுகிறது, நீ உனக்கென்று சேமித்து வைத்திருக்கிற எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கும் கொஞ்சம் கொடுறா ராஜா அப்படி சொல்லும்போது அந்த மனுஷன் திரும்பி போகும்போது எப்படி போனானா? யாருக்கு தெரியும்? விவிலியம் யாருக்கு ஆசிரிப்பா? எப்படி போனானா? பார்த்தீங்களா, முளகுமூடு மக்களை மாதிரி இல்லை, முகவாட்டத்தோடு போனாராம். ஏன்? அவன் ஆண்டவனுக்கு முதன்மைத்துவம் கொடுக்கவில்லை, செல்வத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தான். என்னுடைய செல்வம் எனக்கானது, இதை எவனுக்கும் தரமாட்டேன் என்று அவன் செல்வத்தை முதன்மை. அங்கே ஆண்டவன் இல்லை. செல்வத்தை உடமையை முதன்மைப்படுத்துகிற போது நமக்கிட்ட ஆண்டவர் இல்லை. அந்த மாதிரி உணர்வை இயேசு அருமையாக தரவே என்னுடைய அந்த செல்வத்தை விட என்னுடைய உதவுகின்ற அந்த ஒரு மனம் என்பது இறைவனுக்கு பிடித்தமானது. அந்த உணர்வை வெளிப்படுத்துகிற போது நீங்களும் நானும் இயேசுவோடு இணைஞ்சிருக்க முடியும். அடுத்து அன்பு நிறைந்த ஒரு ஐந்தாவது, என்ன ஒன்றுதான் சொல்லி முடிச்சிருவேன். ஐந்தாவது ஜெபிக்கும் மனம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருடைய செயல்பாடுகளும். நம்ம வந்து விவிலியத்தில் இயேசு இரவு முழுவதும் ஜெபித்தார், விடியற்காலை எழுந்து ஜெபித்தார் அப்படி சொல்லி இருக்க, அந்த ஜெபத்தின் வழியாக அவர் தந்தை கடவுளோடு இணைந்திருந்தார் அப்படி சொல்லி விவிலியம் அருமையாக நமக்கு சொல்கிறாங்க. நாமும் ஜெபிக்கிற வேளைகளிலே இறைவனோடு இணைந்திருக்கிறோம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு உணர்வை தருவதோடு, ஒரு முறை சீடர்கள் ஜெபிக்க தவறிய போது இயேசு கேட்டார் பார்த்தீங்களா, மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 40வது வசனத்தில் அந்த கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்தி அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது சீடர்கள் எல்லாரும், நான் உறங்குற ஆளை தேடி பார்க்கிறேன், யாராவது உறங்குறாங்களா அப்படி சொல்லி, இல்லை, சீடர்கள் எல்லாரும் என்ன செய்தாங்க செல்லுங்களே? உறங்கி கொண்டிருந்தாங்க. பார்த்து அவரு கம்பு பெரம்பெடுத்தோ கயத்தில் சாட்டை பின்னியோ அடிக்கலை. கேட்கிற தம்பிகளா, ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்து இருக்க, என்னோடு ஜெபித்து இருக்க உனக்கு விருப்பம் இல்லையா? டைம் இல்ல ஃபாதர், நாங்க பிஸி ஃபாதர், டைம் இல்ல ஃபாதர், ஜெபிக்க எங்களுக்கு டைம் இல்ல ஃபாதர், இல்லையா? அப்படிதானே? ஆமா, ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்து இருக்க, என்னோடு ஜெபிக்க உனக்கு மனம் இல்லையா? விருப்பம் இல்லையா? நேரம் இல்லையா? இல்லையா? நேரம் இல்லையா? அப்படின்னா ஜெபிக்கிற போது நம்ம எல்லாரும் கடவுளோடு இயேசுவோடு இணைஞ்சிருக்கிறோம். இயேசுவை விட்டு நம்ம எங்கும் போறதில்லை. கடைசி ரொம்ப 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 முக்கியம் செல்லங்களே, காது கொடுத்து கேளுங்க. எளிய மனம் அல்லது ஏழையரின் உள்ளம் கொண்டிருப்பது இறைவனோடு இணைந்திருப்பது. இப்ப இந்த எளிய மனம் அல்லது ஏழையின் உள்ளத்திற்கு நான் கொடுக்கிற வரையறை என்ன அப்படின்னா, ஐயோ அவங்க ஏழை அப்படி எல்லாம் கிடையாது. நாம் எவ்வளவு உயர்வான பதவிகளை அடைந்தாலும், உயர்வான பட்டங்களை அடைந்தாலும், நிறைய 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 கை நிறைய சம்பாதிச்சாலும், மிகுதியான விளைச்சலை பெற்றாலும், இவை எல்லாம் என்னுடைய முயற்சி தான், என்னுடைய உழைப்புதான் என்றால் இதை தந்தவர் ஆண்டவர் என்று சொல்லி, என்னுடைய முயற்சியின் பலனை, என்னுடைய உழைப்பின் பலனை இது ஆண்டவன் தந்தது என்று சொல்லி ஆண்டவனை முன்னிலைப்படுத்துகிறீர்கள் பார்த்தீங்களா? அதுதான் எளிய மனம், அதுதான் ஏழையரின் உள்ளம். அதுதான் ஆண்டவரே சொன்னார் இல்லையே அருமையாக, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்றால் விண்ணரசு அவர்கள். அப்போ எனக்கு என்னுடைய முயற்சியின் பலனை, என்னுடைய உழைப்பின் பயனை, என்னுடைய அர்ப்பணத்தின் பயனை, என்னுடைய தியாகத்தின் பயனை தந்தது ஆண்டவர் அப்படி சொல்லி அந்த பலனை ஆண்டவர் மீது செலுத்தி, ஆண்டவர் தான்டா தந்தாரு அப்படி எடுத்து சொல்றீங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான மனநிலை, எளிய மனம். பவுலடியார் சொல்வது நமக்கு தெரியும். 1 கொரிந்தியர் 3:6-7 நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், ஆனால் கடவுளே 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 விளைய செய்தார். அப்ப நட்டவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சவனுக்கும் பெருமை இல்லை, விளைய செய்த கடவுளுக்கே பெருமை. இதுதான் மனநிலையாக இருக்கணும் உங்களுக்கும் எனக்கும், உங்களுக்கு எனக்கும் இல்லையா? ஐயோ இது நான் முயன்றது, நான் கடினப்பட்டு உழைத்தது, எனக்கு செல்லும் இருக்கு, எனக்கு ஆண்டவனும் வேண்டாம், வேற எவனும் வேண்டாம். இல்லை இல்லை, என்னுடைய முயற்சியின் பலன் என்பது ஆண்டவன் தருவது, இந்த உழைப்பின் பயன் என்பது ஆண்டவன் தருவது. எனவே நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்தவன் கடவுள். நட்டவனுக்கு பெருமை இல்லை, நீர் பாய்ச்சியவனுக்கும் பெருமை இல்லை, விளைய செய்த கடவுளுக்கே பெருமை. இந்த மனநிலை யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அதுதான் எளிய மனம், அதுதான் ஏழையின் உள்ளம். அது இயேசுவுக்கு பிடித்தமானது. இயேசுவோடு நம்முடைய அன்னை மனப்பாடமா தெரியணும். நம்முடைய அன்னை என்ன சொன்னாங்க ஆண்டவரை பார்த்து? மாதா சீலெல்லாம் கொடுத்துருக்குது பார்த்தீங்களா மாதாவுக்கு. ஆமாம், என்ன சொன்னாங்க மகளே?
நான் ஆண்டவரின் ஆமா இல்லையா? இந்த மனநிலை தான். நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி முழுமையாக கையளித்த அன்னை மரி அன்பு தாயை போன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. இந்த அருமையான மனநிலைகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு போகணும். அன்பு நிறைந்தோரே, நல்ல நாளிலே நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்களா என நம்ம ஒவ்வொருவரை பார்த்தும் கேட்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த நம்முடைய மேற் சொன்ன ஒரு 5 செயல்கள் சொன்னோம் இல்லையா? இந்த 5 செயல்களும் ஆண்டவர் இயேசுவுக்கு 2 பதில்களை தருகிறது. ஒன்று முடிச்சிருந்தேன் சொல்லுங்கள். ஒரு பதில், இயேசுவே நாங்கள் வேறு யாரிடம் போவோம், நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே இருக்கிறது, நாங்கள் வந்து உமக்கு கூட இருப்போம் அப்படி சொல்லி ஒரு பதிலை தருகிறது. இரண்டாவது பதில் மிக மிக முக்கியமானது செல்லுங்களே. நானும் இயேசுவே, இங்கே இருக்க ஒவ்வொருவரும் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே இயேசுவே, நானும் என் ஊரும் முழகமோடும் என் ஊரார் அனைவரும் ஓயாமல் உமக்கு நன்றி சொல். ஒருக்கா பாடிடுவீங்களா சிலங்களே இந்த ஊரில் எல்லாரும் சேர்ந்து? நானும் நானும் என் ஊரும் என் ஊரார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒருக்கா கூட நானும் என் ஊரும், எவனும் வீடுன்னு சொல்லிடாத, இது ஊரு. நானும் என்னோரும் என்னோராரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோ. ஒரே ஒருக்கா கூட பாடிடுவீங்களா? நானும் என்னோரும் என்னோராரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஆமென்.